விக்கிரவாண்டி தேர்தலானது மும்முனை போட்டியாக நடைபெற்று வருகிறது. அதிமுக இந்த தேர்தலில் இருந்து வெளிநடப்பு செய்த நிலையில் இதன் வாக்கு வங்கி யாருக்கு செல்லும் என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதனை சீமான் தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும் என எடப்பாடியிடம் ஆதரவு கேட்டார். கள்ள சாராய உயிரிழப்பு குறித்து அதிமுக போராட்டம் நடத்திய பொழுதும் சீமான் தனது ஆதரவை கொடுத்தார். ஆனால் எடப்பாடி தனது கருத்தை தெரிவிக்காமல் தற்போது வரை மௌனம் காத்து வருகிறார். மேற்கொண்டு பாமக நேரடியாக ஆதரவு கேட்காமல் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படங்களை வைத்து அதிமுகவின் வாக்கு வங்கியை கவர நினைக்கிறது. அதனை வைத்து பரபரப்பையும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அதிமுகவின் பெரும்வாரியான 30% வாக்கானது பாமகவிற்கா அல்லது சீமானுக்கா என்ற கேள்வி உள்ளது. இதனிடையே திமுக எந்த ஒரு ஆரவாரமும் செய்யாமல் அதிமுகவின் சில குறிப்பிட்ட சமுதாய வாக்குகளை தன் பக்கம் இழுக்க திட்டம் தீட்டி வருகிறது. அதிமுகவில் உள்ள பாமக ஓட்டுகளை அன்புமணி கவர நினைக்கிறார். அதே போல அதிமுகவில் உள்ள தலித் ஓட்டுகளை திமுக தன் பக்கம் வர திட்டம் போட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கான வாக்கு சதவீதம் தான் அதிகம். இதனை தாக்கும் விதமாக தான் பெண்களுக்கு உண்டான பல நல்ல திட்டங்களை திமுக நடைமுறைப்படுத்தியது. நாளடைவில் அதிமுகவிற்கு விழும் பெண்களின் ஓட்டானது குறைந்து கொண்டே வருகிறது. இந்நிலையில் அதிமுகவில் தலித் ஓட்டுகளையும் தன் பக்கம் இழுக்க திமுக திட்டம் போட்டு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. களத்தில் திமுக மட்டும் சைலண்டாக அதிமுகவின் வாக்கு வங்கியை தன்வசப்படுத்த முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தல் விதிகளை மீறிய திமுகவினர் இந்த சட்டவிரோத செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் விதிகளை சற்றும் மதிக்காமல் திமுகவினர் பொதுமக்களுக்கு பரிசு பொருட்களை கையூட்டாக வழங்கியதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேர்தல் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோருக்கு புகார் கொடுத்து வரவழைத்தனர். ராமலிங்கத்தின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மீதமுள்ள பரிசு பொருட்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் தேர்தல் அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வீட்டுக்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை திமுகவினர் கொல்லைப்புறம் வழியாக எடுத்து செல்ல உதவி செய்துள்ளனர். திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொந்தளித்துள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதியில் மக்களின் கோபத்தை நன்றாக பார்க்க முடிகிறது. இதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் தோல்வியடைந்து விடுவோம் என்று அஞ்சி நடுங்கும் திமுக அரசு எந்திரத்தின் உதவியுடன் வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கவும் தேர்தல் நடைமுறையை சீர்குலைக்கவும் முயல்கிறது. இதற்கு தமிழக அரசு அதிகாரிகள் துணை போவது கண்டிக்கத்தக்கது. விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் விரும்பினால் தேர்தல் அதிகாரியாக வெளிமாநிலத்தை சேர்ந்த இ.ஆ.ப. அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும். சிறப்பு பார்வையாளர்களை அதிக எண்ணிக்கையில் அமர்த்த வேண்டும். மத்திய துணை ராணுவ படையினரை அதிக எண்ணிக்கையில் நிறுத்த வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுத்ததற்காக திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.